Hi friends, welcome to veedu veettumanai santhai YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 3 BHK அழகான வீட்டோட வீலாக தான் பார்க்க போகிறோம். நானும் உங்கள் யுதிஷ்டர். எல்லாருக்கும் தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இப்போ நீங்கள் பார்க்குறது வீட்டோட போர்ட்டிகோ. ஒரு காம்பேக்டான சைஸில் உங்களுக்கு இருக்கிறதுனால பெரிய கார் கூட நிப்பாட்டிக்கிறது தான் உங்களுக்கு ஸ்பேசஸாக இருக்குது. போர்ட்டிகோலேயே உங்களுக்கு வந்து சம்பு, வாட்டர் சம்பு கொடுத்துருக்கோம். 3 phase EB line தான் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த வீட்டோட லேண்ட் ஏரியா 1200, பில்டப் ஏரியா 1400, 3 BHK வீடு. இந்த வீட்டோட டீக் வுட் மெயின் டோர் தான் பார்க்குறீங்க. வாங்க இப்போ நம்ம லிவிங் ஹால்குள்ளே போகலாம். இந்த வீடு எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்ட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நீங்கள் பார்க்குறது தான் இந்த வீட்டோட லிவிங் ஹால். இப்போ இந்த வீட்டோட பெரிய லிவிங் ஹால்குள்ளே தான் இருக்கும். இந்த லிவிங் ஹால்லேயே உங்களுக்கு ரெண்டு இடத்துல வென்டிலேஷனுக்காக ஜன்னல் கொடுத்துருக்கோம். ஒன்று பார்த்தீங்கன்னா 6க்கு 4, இன்னொரு ஜன்னல் பார்த்தீங்கன்னா 4க்கு 4ங்கிற சைஸ் கொடுத்துருக்கோம். வாங்க இப்போ நம்ம கிரவுண்ட் ஃப்ளோரில் உள்ள பெட்ரூமை பார்க்கலாம். பெட்ரூம் டோர் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டோர் செகண்ட் குவாலிட்டி டீ குட்டில் தான் கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம என்ட்ரு ஆகிருக்கிறது ஒன் ஆஃப் the bedroom. இந்த பெட்ரூமோட சைஸ் 12க்கு 12 அப்படிங்கிற சைஸில் இருக்குது. இதில் உங்களுக்கு வென்டிலேஷன் 6க்கு 4ங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். அட்டாச் டாய்லெட்டோட சைஸ் 6க்கு 4ங்கிற சைஸில் இருக்குது.
வாங்க இப்போ நம்ம காமன் டாய்லெட்டை பார்க்கலாம். இந்தியன் கிளாஸ் செட் தான் கொடுத்துருக்கோம். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 6க்கு 4 அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். 7 ஃபீட் ஹைட் வரைக்கும் வால் டைல் வச்சுருக்கோம். இப்போ நம்ம வீட்டோட முக்கியமான இடத்துக்கு போக போகிறோம். இந்த வீட்டோட கிச்சன், மாடலார் கிச்சன். கவுண்டர் டாப்பெல்லாம் உங்களுக்கு கிரைனட்லேயே கொடுத்துருக்கோம். 7 ஃபீட் ஹைட் வரைக்கும் வால் டைல் வச்சுருக்கோம். ஸ்டோரேஜுக்காக கடப்பாக்கல்லில் ஸ்லாப் கொடுத்துருக்கோம். இந்த கிச்சனோட சைஸு ஒரு காம்பேக்டான சைஸில் இருக்கிறதுனால சமைக்கிறது போகிறது எல்லாமே உங்களுக்கு வெரி பெனிஃபிட்டாக இருக்கும். மோட்டரும் இங்கேயே கொடுத்துருக்கோம் உங்களுக்கு ஆன் ஆஃப் பண்ணுறதுக்கு கிச்சன்லேயே. வாங்க இப்போ நம்ம மாடிப்படியில் ஏறி ஃபஸ்ட் ஃப்ளோரில் உள்ள 2 பெட்ரூமே பார்க்கலாம். மாடிப்படி ஹேண்ட் ரைட் பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்லேயே கொடுத்துருக்கோம். இப்போ இந்த லாபி வழியாட்டி ஒன் ஆஃப் the bedroom தான் பார்க்க போகிறோம். பெட்ரூமோட டோர் பார்த்துக்கிட்டிங்கன்னா செகண்ட் குவாலிட்டி கூட்டில் ப்ளஸ் டோர் கொடுத்துருக்கோம். இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா 12க்கு 10 அப்படிங்கிற சைஸில் இருக்குது. லாஸ்ட்டு 4க்கு 4 விண்டோஸ், ஒன் சைடு வாலில் டார்க்கான கலரில் பெயிண்ட் பண்ணியிருக்கோம். இங்கே ஸ்டோரேஜ்க்காக உங்களுக்கு கடப்பாக்கல்லே உங்களுக்கு ஸ்லாப் கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம என்ட்ராயிருக்குது இந்தியன் கிளாஸஸ் தான் பார்க்குறோம். இதோட சைஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா 7க்கு 4 அப்படிங்கிற சைஸில் இருக்குது.
வால் டயரில் 7 ஃபீட் ஹைட் வரைக்கும் பதிச்சிருக்கோம். கெய்சர், பால் மிக்சர், ஷவர், 2க்கு 2 விண்டோஸ் எல்லாமே கொடுத்துருக்கோம். இந்த பெட்ரூமோட சைஸ் 12க்கு 10 அப்படிங்கிற சைஸ். நெக்ஸ்ட்டு நம்ம என்ட்ரு ஆக போகிறது மூணாவது பெட்ரூம். இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா 14க்கு 12 அப்படிங்கிற சைஸ். விண்டோஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா 6க்கு 4 அப்படிங்கிற சைஸு. இது பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் கிளாஸ் கொடுத்துருக்கோம். கெய்சர், ஷவர், 7 ஃபீட்டில் உங்களுக்கு வால் டயர் எல்லாமே செஞ்சு கொடுத்துருக்கோம். இதோட சைஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா 7க்கு 4 அப்படிங்கிற சைஸு. இப்போ நம்ம வீட்டோட ஓப்பன் டெரஸ்க்கு தான் போக போகிறோம். ஓப்பன் டெரஸ் போகிறதுக்கு முன்னாடி சேஃப்டி கேட் கொடுத்துருக்கோம். மாடி உங்களுக்கு வந்து மாடிக்கு ஏறுறதுக்கு லேட் ரூம் வச்சு உங்களுக்கு வச்சு கொடுத்துருக்கோம். இந்த வீடை சுற்றியும் எவ்வளோ வீடு இருக்குதுன்னு பாருங்கள். ஸ்பாட் லைட் தான் உங்களுக்கு பால்களில் வச்சு கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம வீடியோ எண்டுக்கிட்ட வந்துட்டோம். இந்த வீட்டோட லேண்ட் ஏரியா 1200, பில்டப் ஏரியா 1400. 3 BHK வீடு சேலுக்கு வந்துருக்கு. இந்த வீட்டோட பட்ஜெட்டு 75 லட்சம். இந்த வீடு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். முக்கியமான ஒரு விஷயம், இந்த வீட்டோட லொக்கேஷன் Trichy KK நகர் இச்சிகாமலைப்பட்டியில் தான் இருக்குது. இந்த வீடு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அனைவருக்கும் தை திருநாள் நல்வாழ்த்துக்கள். நானும் உங்கள் யுதிஷ்டன். நன்றி, வணக்கம். முக்கியமாக நம்ம ஃபேஸ்புக், யூடியூப் சேனல், இன்ஸ்டாகிராம் எல்லாத்துலேயும் நம்மளை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம் மக்களே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சேனல் வீடு வீட்டுமனை சந்தையிலேருந்து நான் உங்கள் ஷோபி. திருச்சியில் நம்ம இப்போ ஒரு லேண்ட் வாங்கணும்னு முடிவு பண்ணுறோன்னா அதை சுற்றி என்னெல்லாம் ஃபெசிலிட்டிஸ் இருக்குன்னு யோசிப்போம். நம்ம சைட்லேருந்து 5 to 10 minutes டிஸ்டன்ஸில் பஸ் ஸ்டாப் இருக்கணும், ஸ்கூல்ஸ் இருக்கணும், காலேஜஸ் இருக்கணும், ஹாஸ்பிட்டல் இருக்கணும், பெட்ரோல் பங்க் இருக்கணும்னு யோசிப்போம். அது மட்டும் இல்லை, நம்ம வாங்குற சைட்டு கேட்டட் கம்யூனிட்டியாக இருக்கணும், டிடிசிபி ரேரா அப்ரூவலோட இருக்கணும், தார் ரோடு இருக்கணும், சிசிடிவி கேமரா இருக்கணும், சோலார் ஸ்ட்ரீட் லைட் இருக்கணும், கவர்மெண்ட்டோட 3 ஃபேஸ் இபி லைன் இருக்கணும், வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும், ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும், சில்ட்ரன்ஸ் பார்க் இருக்கணும். இதெல்லாம் யோசிப்போம் இல்லைங்க.
இப்படி எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்கிற இடம் தான் நம்ம சைட் சிகேபி அவென்யூ. அதுவும் இவ்வளோ ஃபெசிலிட்டிஸோட ஸ்கொயர் ஃபீட் 1849 ரூபா ரேட்டோட கொடுக்குறோங்க. ரிஜிஸ்ட்ரேஷனும் ஃப்ரீ பண்ணி கொடுக்குறோங்க. இந்த சைட் உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனல் வீடு வீட்டுமனை சந்தையை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள், உங்கள் பிளாட்டை புக் பண்ணிக்கோங்க. Thank you.